கோவில் கருவறையிலிருந்து நேரடியாக உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய கவலை அது எதை பற்றியது என்று பிறருக்கு தெரியவில்லை என்றாலும் இந்த முருகன் நான் அறிவேன் அல்லவா? அந்த கவலையை சந்தோஷமாக பெரும் மகிழ்ச்சியாக மாற்ற இப்பொழுது வந்து விட்டேன். முருகா, என்னை காப்பாற்று, எனக்கு உதவி செய், நான் தப்பிக்க வேண்டும் இந்த சிக்கலில் இருந்து, மீள முடியா துன்பத்தில் மாட்டிக்கொண்டு இருக்கின்றேன், என்னை மீட்டெடு என்று கதறினாயே, உன் கூக்குரலுக்கு நீ அழைத்த கூக்குரல் கேட்டுதான் இப்பொழுது உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். என்னுடைய சொற்களை வாக்கை முழுமையாக நீ இன்றைய தினம் கேட்டுவிட்டால் என்றால் நீ மிக பெரும் பாக்கியசாலி. இதுவரை காணாத மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பது என் மீது சத்தியம். உன் வாழ்க்கையில் மலராமல் இருந்த விஷயங்கள் இப்பொழுது மலர்ச்சியை பெறும். உதிர்ந்து போக வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பிடிபட்டு கொண்டு இருந்து உன்னை கஷ்டப்படுத்தியது, அந்த விஷயங்கள் எல்லாம் உதிர்ந்து போகும். தேவையில்லாத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருந்து உனக்கு தொல்லை கொடுத்தது. தேவையான விஷயங்கள் தள்ளி நின்று உன்னை துன்பப்படுத்தியது. இப்பொழுது அந்த நிலை மாறும். எது தேவையோ அது கிடைக்கும், எது தேவையில்லையோ அது விலகிவிடும். உன் மனம் எதிர்பார்த்தது இப்பொழுது உன்னை தேடி வரும். சங்கடங்கள் நிறைந்த வாழ்க்கை சுகத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக இப்பொழுது மாறும். உன்னுடைய குடும்பத்தை மகிழ்விக்க பல நல்ல விஷயங்கள் நடக்க காத்திருக்கின்றது. நம்பிக்கையை விட்டு மீளச் செய்யும் அந்த வாழ்வினுடைய அர்த்தங்கள் இப்பொழுது அதே நம்பிக்கையை உனக்கு பிடித்து வைத்து தன்னம்பிக்கையை உருவாக்கி கொள்ள விஷயமாக உன்னுடைய தலைவிதியை நான் இப்பொழுது மாற்றிக் கொடுக்க போகின்றேன். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னுடைய இதயத்தின் அடியில் எந்த வருத்தமும் இல்லாமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயமும் தாமதமாகின்றது என்றால் அதிலும் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று தெரிந்து சற்று பொறுமையாக இருந்தால் மாற்றங்கள் நிச்சயம் நடக்கும். நீண்ட நாட்களாக நிலவும் நிச்சயமில்லாத நிலை அது முற்றிலும் மாற மாறக்கூடிய தருணத்தை இப்பொழுது பெறும். என்னுடைய அருள் வந்துவிட்டால் மாற்றம் மகத்தான மாற்றமாக இருக்கும். அப்படிப்பட்ட அருள் இப்பொழுது உனக்கு அதிகமாக இருப்பதால் தான் நல்ல மாற்றத்தை நீ பெறப்போகின்றாய். இந்த முருகனுடைய திருவுருவம் உன்னுடைய நெஞ்சத்தில் பதிந்து விட்டது. என்னுடைய நாமம் உன் நாவில் பதிந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இன்பமும் ஒட்டி கொள்ளும். முருகா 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 என்று முக்காலமும் என் நினைவோடு இருந்தால் எக்காலமும் நான் உன்னை விட்டு விலகாமல் உன் வாழ்க்கைக்கு தேவையான மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருப்பேன். சோதனைகள் எல்லாம் உன்னை சாய்க்க வந்தது அல்ல, உன்னை தூக்கி நிறுத்துவதற்கு தான். நீ சந்தித்த ஒவ்வொரு கஷ்டத்திலும் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் உன்னை வலிமைதான் படுத்தி இருக்கின்றது. நீ சற்று நினைத்து பார். முன்பு கஷ்டமாக தெரிந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்திருப்பதால் தான் இப்பொழுது அந்த விஷயத்தில் நீ இஷ்டப்பட்டதை துணிச்சலோடு செய்யக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. பழைய அத்தியாயங்கள் எல்லாம் உனக்கு புதிய அத்தியாயத்திற்கு ஒரு பளுவை தான் கொடுத்திருக்கின்றதே தவிர அது எதுவுமே வீண் அல்ல. தீர்வு கிடைக்காத விஷயத்திற்கு இப்பொழுது தீர்வு கிடைத்துவிடும். எதை எப்படி செய்வது என்று தடுமாறி கொண்டிருந்த உன்னுடைய நிலைமை இப்பொழுது தளராத நம்பிக்கையோடு கம்பீரமாக உயர்ந்து நிற்கும். நற்செய்தியின் தொடக்கம் இன்று தி இன்றைய தினம் முதல், இக்கணம் முதல் உன்னை தேடி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் நடக்க வேண்டும் என்று ஒரு சில விஷயங்களில் நான் செயல் திட்டங்களை செய்து வைத்திருக்கின்றேன். அதை அழகாக உன் வாழ்க்கையில் அரங்கேற்றி உன்னை மெருகேற்றுவேன். மிளிராமல் இருந்த உன் வாழ்க்கை இப்பொழுது என் அருள் ஒளியாய் மிளிரும். நல்லது நடக்கும்.